ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் நிறைய வசதிகள் இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக வந்து யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது டபுள் ஜாக்பாட்டாக இருக்கும் உங்களுக்கு. இன்சூரன்ஸ் ஸ்கீமில் வந்து என்னென்ன வசதிகள் இருக்குது, நீங்கள் எப்படி வந்து அதை யூஸ் பண்ணலாம், என்ன பிளான் சூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த இன்சூரன்ஸ் திட்டங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் தாங்க அது. நிறைய பேர் வந்து இந்த இன்சூரன்ஸ்னாலே வீண் செலவாக எண்ணி அதை வந்து அவாய்ட் பண்ணுறாங்க. அப்படிலாம் பண்ணவே கூடாது. ஏன்னா வந்து யாருக்கு எப்போ எந்த மாதிரி பிரச்சனை வரும், என்ன மாதிரி இழப்புகள் வரும்ன்ட்டு நம்மளால் கணிக்கவே முடியாது. அந்த டைமில் கண்டிப்பாக இந்த இன்சூரன்ஸ்ன்ற விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிலும் வந்து முக்கியமாக வந்து இந்த இன்சூரன்ஸ் ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு வருமான வரி சலுகையும் கிடைக்கிது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து அது எடுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். பொதுவாக வந்து இப்போ மாரடைப்பு, விபத்து போன்றவற்றால் மக்கள்லாம் இப்போ இறப்பது வந்து சாதாரணமாயிட்டிருக்கு. இப்படி திடீர் இறப்பு வந்துச்சுன்னா அவர்கள் சார்ந்த குடும்ப நிலை வந்து கண்டிப்பாக வந்து ஒரு கேள்விக்குறியான நிலைக்கு தள்ளப்படும். இதுக்கு உதவுவதற்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த டேர்ம் பிளான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் நீங்கள் மட்டும் தான் சம்பாதிக்கிறீங்க, நீங்கள் மட்டும் தான் வேலைக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த டேர்ம் பிளான் வந்து நீங்கள் சூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே ஒரு பலன் கொடுக்கும். இந்த டேர்ம் பிளானில் நீங்கள் ஆண்டுதோறும் செலுத்தக்கூடிய ப்ரீமியம் அமௌண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வருமான வரி சலுகையும் கொடுக்குறாங்க. வருமான வரி சட்டத்தின் எயிட்டி சி பிரிவில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் வரி விலக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த இறப்பு பலனாக கிடைக்கக்கூடிய தொகைக்கும் வருமான வரி கிடையாது. சில டேர்ம் பிளானில் பார்த்தீங்கன்னா இந்த ரிட்டர்ன் ஆஃப் ப்ரீமியம் அதுவும் வந்து அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் குறிப்பிட்ட ஆண்டுகளை கடந்த அப்புறமா நீங்கள் செலுத்தக்கூடிய ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை வந்து நீங்கள் ப்ரீமியமாக செலுத்திருக்கீங்களோ அது ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு அப்புறம் அது உங்களுக்கே கொடுத்துருவாங்க. அதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அது என்ன பிளான் கரெக்டாக நீங்கள் சூஸ் பண்ணி தேர்ந்தெடுக்கணும். இதில் வந்து இந்த ஆயுள் காப்பீடும் கிடைக்குது, நல்ல வருமானம், அப்புறம் வரி சலுகை, இந்த மூன்று விஷயம் கிடைக்குது. அது மூன்று விஷயம் கிடைக்கக்கூடிய திட்டங்கள் தான் இதுதாங்க அது. ஸோ ஆயுள் காப்பீடு மட்டும் இல்லாமல் யூலிப் எனப்படும் சந்தையுடன் இணைக்கப்பட்ட திட்டங்கள்லாம் உங்கள் ப்ரீமியத்தை பார்த்தீங்கன்னா முதலீட்டாக்கி வருமானம் தருதுங்க. யூலிப்னா ஒன்றும் இல்லை, யூனிட் லிங்க்டு இன்சூரன்ஸ் பிளான் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஸ்கீமில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால உங்க உங்களுடைய ப்ரீமியம் முதலீட்டுக்கு வந்து வருமானமும் கொடுக்குறாங்க, வருமானமும் தருது. ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் செலுத்தக்கூடிய ப்ரீமியம் தொகைக்கு வருமான வரி சட்டத்தின் எயிட்டி சி பிரிவில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய் வரைக்கும் வரி விலக்கு கிடைக்கும். அதே போல் வந்து இந்த திட்டங்களை கிடைக்கக்கூடிய வருமானத்துக்கும் வரியும் கிடையாது. ஆனால் வந்து ஒரு ஆண்டுக்கான பிரீமியம் தொகை பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்சத்துக்கு கீழே இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த மருத்துவ காப்பீடு பார்த்தீங்கன்னா கட்டாயம் அனைத்து குடும்பங்களும் இதனை எடுத்திருக்க வேண்டும் என்ற காலத்துக்கு இப்போ வந்திருக்கோம். திடீரென ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகளை சமாளிக்க மருத்துவ காப்பீடு திட்டங்கள்லாம் பேருதவியாக இருக்கும். மருத்துவ காப்பீடுகளுக்காக செலுத்தப்படும் பிரீமியத்துக்கு பார்த்தீங்கன்னா வருமான வரி சட்டத்தின் பிரிவு எயிட்டி டியில் விலக்கு கொடுக்குறாங்க. வரி தாக்கல் செய்யும் நபர், அவரது மனைவி, குழந்தைகள், அப்புறம் அவங்க சார்ந்து இருக்கவங்க உங்களுக்கான மருத்துவ காப்பீடு பிரீமியம் தொகைக்கு வரி சலுகையும் உண்டு. இதன்படி வந்து அறுபது வயசுக்கு கீழே இருந்தாங்கன்னா ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் ரூபாயும், அறுபது வயசுக்கு மேலே இருந்தாங்கன்னா ஆண்டுக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும், முழு உடல் பரிசோதனைக்கு ஆண்டுக்கு அஞ்சாயிரம் சலுகை கிடைக்குங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஸ்கீமும் நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த காப்பீடு திட்டங்களை தேர்வு செஞ்சு உங்கள் குடும்பத்தையும் உங்களையும் காத்துக்கொள்ளுங்க. இந்த பதிவு மூலமாக ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.